சோலைவளம் மிகவே உண்டு மெல்ல புதுக்குடி உரதுதானே.
இத்துணை சிறப்புமிக்க புதுக்குடி ஊரிலே குமாரசாமி நாடார் என்பவர் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து வருகின்றார்.
அவ சரி. பாலே.
அவருக்கு சிவனடியார் ஒருவர் வந்து விஷக்கடி முறிவு மந்திர செப்பேடு ஒன்று தர அதன் வழியாகவே நச்சுக்கடியினால் துன்பமடைந்தோரை குணமாக்கி வந்தார்.
ஆஹா. பாலே. சரி. ஆஹா.
அவருக்கு பின் வந்தோரும் இவ்வரிய தொண்டையை செய்து வரலானார்கள்.
சரி. அப்படியா?
அவர் வழி வந்தவர்தான் ராமசாமி நாடார் என்பவர்.
ஆஹா. பாலே பாலே பாலே.
அவர் செய்த தவத்தின் பயனாகவே இவ்வுலகை வாழ்விக்க வந்த தெய்வம் அவதாரம் செய்தது.
சரி. ஆஹா.
ராமசாமி நாடாரும் அவரது வாழ்க்கை துணைவியார் சிவனடைந்தாள் அம்மையாரும் இல்லறத்தை நல்லறமாய் நடத்தி வருகின்றார்கள்.
சரி. அம்மையார் அப்படியா?
ஆமாம், அவர்களுக்கு வெகு காலமாக புத்திரப்பேறு இல்லை.
சரி. மழலை இல்லை.
குழந்தை வரம் வேண்டி விரதங்கள் இருக்க ஒரு நாள் அன்னையரை வான்கருடன் மூன்று முறை வலம் வந்து வட்டமிட்டது.
வேண்டி ஆஹா. அப்படியா?
பின்பு செட்டியாவுக்கு சென்று ஐந்து விட்டு சுவாமிகளை வழிபட அன்று இரவு ஒரு கனவை கண்டார்கள்.
சென்று தொழுது ஆ என்ன கனவும் அது?
பரமசிவன் ஆதிவர தானும் கண்டார். இறைவன் கனவிலே தோன்றி, உங்களுக்கு ஒரு அருந்தவ குழந்தை பிறக்கும், அது அழியா புகழ் பெறும், அக்குழந்தைக்கு அருணாச்சலம் என்ற பெயரிடுங்கள் என்று கூறி மறைந்தார் சுவாமிகள்.
தோன்றி ஆவா. ஆஹா. சரி. அருணாச்சலம்.
அன்றிலிருந்து அன்னையார் கருவுற்று பத்து மாதங்கள் கழிந்தது.
ஆவா. சரி. ஆஹா.
ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் நாள் மகாலய அமாவாசை அன்று உத்திர நட்சத்திரத்தில் தெய்வ குழந்தை திருவவதாரம் செய்தது.
ஆண்டு அவ அமாவாசை என்று. சரி.
அந்த குழந்தைக்கு அருணாச்சலம் என்று பெயரிட்டு அருமை பெருமையாகவே வளர்க்கலானார்கள்.
அருமையாக அருணாச்சலம்.